திருவாரூர் புனித ஃபாத்திமா அன்னை ஆலயம் எனக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஆலயம்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த ஆலயம் ஏறக்குறைய எழுபத்தைந்து வருடங்கள் பழமை மிக்க கத்தோலிக் தேவாலயமாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் அந்த நைட் டைமில் கிறிஸ்மஸ் டைமில் லைட்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சர்ச்சை பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தினுடைய மேற்கூரை வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டிருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு கம்ப்ளீட்டாக ரெனோவேஷன் பண்ணுறாங்க. ஆர்சிசி ரூஃப் போட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நிறைய மரப்பொருட்கள் பார்க்கலாம். இருக்கைகள் நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணி இப்போ புதுசாக வந்து உடன் ஒர்க்லாம் பண்ணி புதிய தோற்றத்தோட இப்போ இந்த சர்ச் வந்து காட்சி அளிக்குது. இந்த ஆலயத்தில் மே மாதத்தினுடைய முதல் வார சனிக்கிழமை தேர் திருவிழா நடைபெறும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து திருவிழாக்களை வந்து கொண்டாடுவாங்க. இந்த திருவிழாக்கு ஏகப்பட்ட ஊர்கள்ல இருந்து ஏகப்பட்ட கிராமங்கள்ல இருந்து மக்கள்லாம் வருவாங்க. ரொம்பவே சூப்பராக நடக்கும் இந்த திருவிழா. திருவாரூர்ல கிறிஸ்மஸ் பண்டிகையின் போது இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ்லாம் வந்து நடைபெறும். திருவாரூர்ல பௌத்திரமாணிக்கம், அழகிரி நகர், பிலாவடி மூலை, பள்ளிவாரமங்கலம், சிகார், கள்ளிக்குடி, வடக்குவெளி, இலுப்பூர் ஆகிய ஆலயங்களுடைய தலைமையிடமா புனித ஃபாத்திமா அன்னை ஆலயம் வந்து இருக்கு. திருவாரூர் வழியா வேளாங்கண்ணி போறவங்க இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. காலையில அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த சர்ச் வந்து ஓப்பனில் இருக்கும். நிறைய பேர் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. புனித ஃபாத்திமா அன்னை ஆலயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பரிச்சயமான ஆலயம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Bye bye, take care, love you all. Karthick Tamilan.
Karaikal Iyengar special Christmas plum cake மற்றும் கேக் ஸ்வீட்ஸ்களோடு கிறிஸ்துமஸ் புத்தாண்டை சுவையுடன் கொண்டாடுங்கள்.